ஹலோ.
ஹலோ.
கூப்பிட்டுருங்களா? என்ன பண்ற? சௌக்கியமா?
மழை நல்லா இருக்கியா? மழை.
நான் சௌக்கியம் தான். நீ?
சௌக்கியம் தானே.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
சரி சரி, எப்ப ஊருக்கு வர்ற?
இது நான் மே 9 வரணும்.
இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன்.
மே 9?
ஆமா.
அது எதுக்குடா 9?
9 இது ரிசல்ட் வந்து முன்னாடி.
அப்பா இங்க இருக்கீங்களா? அப்பா இந்தாங்கப்பா ஸ்வீட் எடுத்துக்கங்கப்பா. நான் எல்லாத்துலயும் ஆள் கிளியர் பண்ணிட்டேன்ப்பா. இந்த ரிட்டையர் ஆயிருங்கப்பா. நான் வேலைக்கு போய் நம்ம குடும்பத்தை காப்பாத்துறேன்.
சூப்பர். இப்பெல்லாம் வீட்டுக்கே ரிசல்ட் அனுப்பிடுறாங்களாப்பா? ஆமாப்பா. என்னப்பா எல்லாமே.
அதுக்கப்புறம்
சரி, அவன் பிரவீன்
அவன் வேற எங்கிட்ட வேலை கேட்டு இருந்தானே?
புரியல.
எங்கிட்ட வேலை கேட்டு இருந்தா?
வேலையா?
இவன் ஒரு உதவாகர, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகர, இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போப்போம்.
ஏடா காலேஜ் ஜாயின் பண்றேன்னு?
ஏய் அதான் இது வேலைக்கு கூப்பிட்டேன். நீ ஏன் வேலைக்கு போகலையா?
நானா?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
நான் போகண்டா. என்ன வீடியோ எடுக்கிற மாதிரி ஐடியா இருக்குதா இல்லையா?
யோ பேசு, பேசியா பேசலாம்.
புரியல.
வீடியோ எடுக்க வர்ற மாதிரி ஐடியா இருக்கா இல்லையா?
ஆம்பளை இருந்தா வா, பொம்பளை இருந்தா வராத.
இருக்குண்ணா, வீடியோ எடுக்காம என்ன? அந்த வீடியோ எடிட் பண்ணியாச்சா?
இல்லடா, அந்த வீடியோ நான் மொபைல்ல என்ன ஏத்தவே இல்ல.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ
ஏத்தவே இல்ல.
அவன் என்ன சும்மாதான் இருப்பானா? இங்க வெளிய போயிருப்பானா?
அவன் சும்மா தான் இருப்பான்.
கால் பண்ணு.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் காலை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து.
ஹலோ.
ஹலோ.
ஏண்ணே?
அப்புறம் எங்க வீடியோ எடிட் பண்ணிட்டியா இல்லையா?
What nonsense you are talking about?
நான் தான் உனக்கு அனுப்புறேன்னு சொன்னேங்க.
நீ எடிட் பண்ணிருக்கலாமாடா, நீயும் ஒரு எடிட்டர் தான்டா.
என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
நான் எனக்கு எடிட்டர் கண்டென்ட் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. நான் தான் அனுப்புறேன்னு சொன்னேன், நீ தானே வேண்டாம் வெய்யே அப்புறம் இது பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இப்ப என்ன பண்ணல?
என்ன பண்ணலாம்னா அடுத்து நீங்க சொல்லணும்.
ரெண்டு வீடியோ தான் போட்டிருக்கிறோம். எங்கேயாவது போலான்னு இன்னொரு வீடியோ எடுக்கலான்னு.
எங்கேயா போறேன்னா அமௌண்ட் வேணும்லடா.
காசு
வேலை கேட்டேன்ல, என்ன ஆச்சு?
வேற அதான பொருள் எனக்கு திங்கக்கிழமை இது வர சொன்னாங்க.
திங்கக்கிழமையில இருந்து இப்ப அங்க போய் அங்க இருந்து பிசினஸ் மேன் ஆகுறீங்க நீங்க ரெண்டு பேரும். அப்புறம் வீடியோ யார் போடுறது?
கக்கு கக்கு கக்கிருப்பா, கக்கிரு ரொம்ப நல்லது.
என்ன கக்கா?
கக்குறதுனா கக்கிரணும்.
எதடா கக்க சொல்ற?
கக்குடா.
என்னதுடா
கக்கு சொல்ற? கக்குடா சொல்றேன். கக்கியாச்சா?
என்ன
பூரா வன்மம். வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல் எங்களுக்கும் கெடுதல். கக்கிட்டினா போதும்ல.
பிசினஸ் மேன் இல்ல, வேலைக்கு போற.
ஆமா, அங்க போயிட்டீங்கன்னா அப்புறம் அங்கேயே செட்டில் ஆயிருவீங்க.
பைத்தியக்கார பைலட் அந்த நாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
இவனே பிரவீனே, நீ எங்க இது சார், நீ எங்க அட்மிஷன் போட்டுருக்குற?
வேண்டா. நான் ஒன்னும் போடலடா. நான் 10th முடிச்சு 2 வருஷம் ஆச்சுடா.
2 வருஷம் வீட்டுல சும்மாதான் இருக்கிறியா?
இல்ல இல்ல, 1.5 வருஷம் காலேஜ் போனேன். அப்புறம் நின்னுட்டேன்.
சஞ்சீவண்ணா, நான் ரிசல்ட் வந்துட்டு
சரி
பாஸ் ஆயிட்டேன்னா வண்டி எடுப்பேன்.
ஆமா, என்னமோ வண்டி எடுக்கிறேன்னு இல்ல?
ஆமா ஆமா.
என்ன வண்டி?
சுசுகி.
யூடியூப்ல யுனிக் ரன்வே அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு தெரியுமா?
தெரியல.
ஆ?
தெரியல. அந்த சேனல் இல்ல.
தானே தெரியுமா உனக்கு?
புரியல.
என் ஃப்ரெண்ட்ரா விவேக். அங்க போயிட்டு வரலாம், அங்க போலாம்டா.
இன்னும் அங்கெல்லாம் நான் வரல, கேரளாவுக்குள்ள போயிட்டு வாங்க.
சரி, பரவாயில்ல, ஊருக்கு போங்க.
இங்கேரியா ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
என்ன
வள்ளியா?
கேரளாவுக்குள்ள நான் வரல நோய்.
ஏய், உண்மையாதான்டா கேக்குறேன்.
ஆ?
உண்மையாதான்டா கேக்குறேன்.
நிஜமா நான் கேரளாக்குள்ள நான் வரல, போயிட்டு வாங்க.
என்ன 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 என்ன?
அண்ணே, இவன் வேண்டாம்னு எது?
வள்ளியா?
கேரளாக்குள்ள நான் வரல ப்ரோ.
அடா, திரும்ப திரும்ப கேரளா கேரளான்னு சொல்லிட்டு இருக்காது, ஏன் வள்ளின்னு சொல்லு.
ஏன்னா வரலன்னா ஏன்னு கேட்காத.
இது நம்ம லிஸ்ட்ல
இப்ப ஏதோ காரணம் இருக்குது.
அம்மா விடாது.
ஆ.
அப்புறம் எப்படி வர முடியும்?
சரிடா, அப்ப வீடியோ எடுக்க வரல. சதீஷ் நீ
போறேன்.
ரெடியா?
நானும் ரெடி.
மதம் கொண்ட யானை.
மதம் கொண்ட யானை இருக்குடா.
சரி, அப்ப நான் பிளான் பண்ணிட்டு.
எப்ப போறது?
இல்ல, பிளான் பண்றதுக்கு என்ன இருக்குது? Hello hello.
என்ன பாத்தியா?
L E
hello டேய்.
Okay okay.
டேய், கேக்குதா இல்லையாடா?
வேற எந்த சீட்டும் தெரியாதா?
ஹலோ,
நான் வைக்கிறேன்டாலே.
லைன்ல இருக்கிறீங்களா?
நான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.